Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ to four days ரேண்டமாக எடுத்த vlog தான். நான் முக்கியமான ஒரு விஷயம் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா New Year டைமில் எந்த மாதிரி உங்களுக்கு போச்சு அப்படிங்கிறத கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த டைமில் நம்ம ஹோம் டூர் வீடியோ வந்துச்சு அப்படிங்கனால எதுவுமே வந்து ஷேர் பண்ண முடியல. ஸோ New Year உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் லேட்டு தான் நான் கேட்குறது, இருந்தாலும் அந்த வீடியோஸ் வந்ததுனால தான் இதெல்லாமே லேட் ஆயிடுச்சு. ஸோ New Year எங்களுக்கு வந்து எப்பவும் போல தான், அப்படியே கேஷுவலாக நார்மலாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் கிளிப்பிங்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நியூ இயர்க்கு முதல் நாள் சண்டே அன்னைக்கு தான். சண்டே அப்படின்னாலே காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம். நான் எந்திரிச்ச உடனே அஸ் யூஷுவல் எப்பவும் போல் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் ஊற வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அரிசி எடுத்தேன். இது வந்து அந்த கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதில் மாவு ஊற வைக்கலாம் அப்படின்ட்டு. பட் இது வந்து ஆப்ப மாவு மாதிரி தான் அரைச்சி வைக்க போகிறேன். கவுனி அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தி தான், ஏன்னா இந்த மாவு கொஞ்சம் சீக்கிரமும் புளிச்சு போயிடும். அதனால் கம்மியாக இதில் பாதி மெஷர்மெண்ட் எடுத்திங்கனாலே போதும். அப்புறம் ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஐயாறு இருபது அரிசி, இட்லி அரிசி தான் சொல்கிறேன். யூஸ்வலாகவே இட்லி தோசைக்கு அதான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அப்புறம் ஒரு டம்ளர் உளுந்து. இதை வந்து உளுந்தும் அரிசியும் தனித்தனியாக தான் ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெந்தயம் அது கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஊற வச்சுருக்கேன். இதெல்லாமே தனித்தனியாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஒரு ஒரு ஒன் ஹவரில் ஊறிடும். அரிசி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். அதனால் உளுந்து வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அரைக்கிறப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி அரைச்சிக்கிறது. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சாச்சு. இது சீக்கிரமே புளிச்சிரும் இந்த மாவு. பாருங்க பொங்கி வந்துருச்சு. இது நான் தனியாக எடுத்துட்டு உப்பு போடாமல் தான் கரைச்சி வச்சுருந்தேன், ஏன்னா புளிச்சிரும் அப்படிங்கிறனால. யூஸ் பண்ணும்போது மட்டும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஈவினிங் இது வந்து கொஞ்சமாக தோசை ஊற்றிட்டு நெக்ஸ்ட் டே தான் ஆப்பம் ஊற்றுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆப்பத்துக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா தேங்காய் பால் ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்காக தேங்காயை ஜாரில் போட்டுட்ருக்கேன். இந்த தேங்காய் அரைக்கும் போது இது கூட தேங்காய் தண்ணியும் சேர்த்து அரைச்சி புழிஞ்சிக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு திக்கான தேங்காய் பால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆப்பத்து கூட வச்சு சாப்பிடுவோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி பிழிஞ்சு வச்சுக்கலாம்.
யூஸ்வலாகவே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நார்மலாக இட்லிக்கு மாவு அரைப்பேன் பாருங்கள், அதுலேயே இந்த மாதிரி தேங்காய் பால் விட்டு மிக்ஸ் பண்ணி ஆப்பமாவும் ஊற்றுவேன். அது ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட நான் டெடிக்கேட்டடாக ஷேர் பண்ணியிருக்கேன். இனி மாவு கொஞ்சம் மறுபடியும் எடுத்திருக்கேன் ஆப்பத்துக்கு. அது உப்பு போடாத மாவு தான், அதனால உப்பு கொஞ்சம் போட்டுட்டு எடுத்து வச்ச தேங்காய் பால் கொஞ்சமாக விட்டு ஆப்ப மாவு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி இதை ஆப்பம் ஊற்றிக்கலாம். சில பேர் வந்து அதில் அந்த மாவுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டும் ஆட் பண்ணுவாங்க. பட் இந்த மாவுக்கு தேவைப்படாது. நீங்கள் சாப்பிடும்போது அந்த தேங்காய் பாலில் சர்க்கரை விட்டு அப்படி சாப்பிட்டுக்கலாம். எடுத்து வச்ச தேங்காய் பால் அதை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி ரெண்டாம் தேங்காய் பாலும் அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள், அப்புறம் நாட்டு சர்க்கரை, ஸ்வீட்னஸ் கொஞ்சம் மைல்டாக தான் போட்டிருக்கேன். அது சூடு பண்ணி உடனே இறக்கிடணும், கொதிக்க விட்டுற வேண்டாம். அவ்வளோதான், ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஆப்பமும் தேங்காய் பாலும் சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நிஜமாக இந்த மாவு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மாவு. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ரெண்டு மூணு நாளைக்கு மேலே வச்சிருந்தனாலும் மாவு புளிச்சு போயிடும். ஸோ தேங்காய் பால் விட்டுட்டு அப்படியே எடுக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வந்தது இந்த ஆப்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே அப்படியே வெளியில் ஊர் சுத்த கிளம்பியாச்சு. நியூ இயர் எதுமா ஸ்பெஷலாக நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். முக்கியமாக கேக் பண்ணணும்னு நினச்சேன். பட் இது நான் பண்ண கேக் இல்லை, ஆர்டர் பண்ணி தான் வாங்கினது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப நாள் ஆச்சு ஒன் லேக் ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு. நிஜமாக வந்து இது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நான் இங்கேயும் thank பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ரீல்ஸ் வந்து கண்டிப்பாக இன்ஸ்டாலையும் ஷேர் பண்ணுவேன். நம்ம பேஜ் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஈவினிங், மறுபடியும் ஈவினிங் தான் vlog continue ஆகுது. ஈவினிங் டைமில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் பறிக்கலான்ட்டு வெளியே வந்தேன். பூ கொஞ்சம் பூக்கிறது கம்மியாக தான் இருக்குது, ஒரு நாலஞ்சு பூ தான் பூத்திருந்தது. அப்புறம் ஆல்ரெடி அந்த காஞ்சி போன பூவெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு பூ இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தேன். இன்னும் எப்படா இங்கே பூ அப்படியே நிறைய பூக்கும் அப்படின்னு ஆசையாக இருக்கு எனக்கு. கார்டன் ஃபுல்லாக பூவாக இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து ஒரு பார்சல் தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். இது என்ன பார்சல்னா ஒரு பலகார பெட்டி தான். இதை பற்றி ஷேர் பண்ணுறேன்.
ஸோ வந்து பலகாரப்பெட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பலகாரப்பெட்டி நமக்கு யார் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா ஊர்ல டாட் காம் அவங்க வந்து பொங்கலுக்கு ஸ்பெஷலாக நமக்கு வந்து இந்த பலகாரப்பெட்டி அனுப்பியிருக்காங்க. ஊர்ல டாட் காம் அப்படிங்கிறது வந்து ஆத்தென்டிக்கான இந்தியன் ஸ்வீட்ஸ் எல்லாமே அவங்க வந்து சூஸ் பண்ணி, அதாவது ஒரு ஒரு ஊர்லேயும் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்ன்னு இருக்கும்ல, ஸ்வீட்ஸு பலகாரம்லாம் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். எந்தெந்த ஊரில் என்ன ஸ்பெஷலோ அதை வந்து அங்கே யார் நல்லா பண்ணுவாங்களோ அவங்க கிட்ட இருந்து சூஸ் பண்ணி பார்த்து அவங்க வந்து தேர்ந்தெடுத்து வாங்கி ஒரே இடத்துல இந்த மாதிரி நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு பலகார பெட்டி மாதிரி நமக்கு பேக் பண்ணி பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கும் அவங்க ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் அனுப்பியிருக்காங்க. இப்போ என்னென்ன ஐட்டம் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். காரைக்குடி அதிரசம், பெப்பர் தட்டை முறுக்கு, கோவில்பட்டி கடலை மிட்டாய், அப்புறம் மணப்பாறை முறுக்கு, ஓமப்பொடி, கை முறுக்கு, ஆனியன் தட்டை முறுக்கு, ஆந்திரா முறுக்கு, திணை கார்ன் மிக்சர், கரூர் தேங்காய் மிட்டாய், கோகனட் தால் போலி, மிக்ஸ்டு மில்லட் லட்டூஸ், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. இதில் ஸ்வீட் இதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது பார்க்கலாம். அப்புறம் முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னா பொங்கலுக்கான ஸ்பெஷல் பாக்ஸ்.
இந்த pongal special பாக்ஸில் என்ன இருந்துச்சு அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ், அதாவது பச்சரிசி, பாசிப்பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இதை நான் ட்ரை பண்ணிட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இது இப்போ வந்து பொங்கலுக்கு நீங்கள் ஏதாச்சும் புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு சீர் கொடுக்கணும், பொங்கல் சீர் பண்ணணும் அப்படின்னா இந்த பலகாரப்பெட்டி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸ்பெஷல் ஐட்டம்ஸாக இருக்குது இல்லையா, அதனால. அண்ட் இப்போ வந்து அப்ராடில் இருக்கவங்களுக்கு, இப்போ நம்ம இங்கே இருந்தோம்னா பக்கத்தில் இருந்தால் நம்ம ஏதாச்சும் பலகாரங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். அப்ராடில் இருக்கவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணணும், பொங்கல் பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்தே ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து அங்கே ஷிப் பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட வேர்ல்டு வைட் ஷிப்பிங் அவைலபிள் தான். ஸோ நம்மளாலே வந்து இத்தனை ஐட்டம்ஸ் வந்து நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம் இல்லையா, நமக்கே வந்து டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக வாங்கின மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு நான் காமிச்சேன் இல்லையா, இப்போ எல்லாத்தையும் நான் டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
நிஜமாக பலகாரத்தோட அந்த ஃப்ரெஷ்னஸ் ஒன்று கூட போகல. மொறுமொறுப்பு, அப்புறம் வந்து அந்த சுவை எதுவுமே மாறல. அவ்வளோ ருசியாக இருந்துச்சு, எல்லாமே அருமையாக இருந்தது. பலகாரங்கள்லாம் வந்து அவ்வளோ சேஃபாக பேக் பண்ணி அதோட அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறாமல், சுவை மாறாமல் அவ்வளோ அழகாக வந்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த டேஸ்ட் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லா பலகாரமும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதோட ஷெல்ஃப் லைஃபும் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும், எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோட அவங்க வெப்சைட்ல இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. முக்கியமாக நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு விவி அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அளவுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இப்போ பொங்கலுக்கு அந்த இது கொடுத்துருந்தாங்கல்ல, கிட் மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா, பச்சரிசியெல்லாம் ரொம்ப பியூரா இருந்தது, சுத்தமாக இருந்தது. இனி பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டு அரிசியை வேக வைக்கணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணுறதுங்கிறது எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. இது எப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு சரியா இருக்கும், சரியான அளவில். அதாவது கொடுத்துருக்கிறத வச்சு அப்படியே பொங்கல் வச்சா போதும், பர்ஃபெக்டான பொங்கல் ரெடி ஆயிரும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி வேணும்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பட் இதில் கொடுத்துருக்க அந்த நாட்டு சக்கரை அளவு எல்லாமே ஒரு மைல்டான ஸ்வீட்னஸில் தான் இருக்குது. நான் பால் பொங்கல் மாதிரி தான் பண்ணேன். பசங்க வந்து அந்த மாதிரி தான் கேட்டாங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக வேணும் அப்படின்ட்டு. அதனால குயிக்காக ஈஸியாக ஒரு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வருஷம் பொங்கல் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் எல்லாத்துக்குமே. சூப்பராக ஹாப்பியாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறமா அப்படியே நர்சரி கார்டன் போயிட்டு வரலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுவும் அன்றைக்கி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெய்யறப்ப ட்ராவல் பண்ணுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். அதுவும் நர்சரி கார்டன் போ போய் பார்க்குறது அப்படின்னா அது ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த மழையில் ஒவ்வொன்றும் அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது. பூச்செடியெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்தது. ஆனால் என்னென்னா நம்ம வீட்டில் அந்த பூச்செடிகள் மெயின்டைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அது பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஆல்ரெடி வச்ச செடிகள்லாம் நிறைய இதாயிடுச்சு. அதனால் பூச்செடிகள் அதிகமாக எடுக்கலை நான். சும்மா கொஞ்சம் மட்டும் ஒரு சில செடிகள் முன்னாடி வைக்க வேண்டியிருந்துச்சு, அதாவது ஃபில் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஒரு சில கேப் கேப்பாக இருந்துச்சு. அந்த இடத்துலலாம் ஒரு ரெண்டு மூணு செடி எடுக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். போயிட்டு தொட்டியும் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம். நான் முன்னாடியே இந்த கார்டன் பற்றி காமிச்சப்போ ஒரு சில பேர் எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து நம்ம பொள்ளாச்சியில் பிஎம்டி நர்சரி இல்லையா, அங்கே தான் போய் எடுத்தோம். இப்போ நிறைய செடிகள் வந்துருந்தது, புதுசு புதுசாக இன்டோர் கார்டன் செடி நிறைய வந்துருந்துச்சு. நாங்கள் இதெல்லாம் பா ஃபஸ்ட்டு பார்த்தப்போ இல்லை, அப்போ கேரளாவில் தான் போய் எடுத்தோம். இப்போ அங்கே இருக்கிற ஒரு சில செடிகளுமே இங்கே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இந்த பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா செடிகள், இது வந்து கொஞ்சம் நம்ம வீட்லேயும் வச்சுருக்கோம் ரெண்டு மூணு. ஆனால் வந்து பூ பூக்கிறதே கிடையாது. இப்போ தொட்டியில் இருக்கும்போது பூ பூத்த மாதிரி இருக்கு, நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் பூ பூக்கிறது அப்படியே கம்மியாயிடுது. அதுக்கு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி செடிகள் சொன்னேன் இல்லையா, தொட்டியில் பார்க்கும்போது, அதாவது நர்சரி கார்டனில் பார்க்கும்போது நல்லா அப்படியே பஞ்ச் பஞ்சாக பூ பூத்துருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அந்த இலைகள் மட்டும்தான் இருக்கு, பூ பூக்கிறதே காணும். அதனால தான் உங்ககிட்ட டிப்ஸ் கேட்டேன், தெரிஞ்சா சொல்லுங்க கண்டிப்பா. இதெல்லாமே ஜஸ்ட் ஒரு பார்வை தான், எப்பவுமே பார்த்துட்டு மட்டும் போவேன், இதில் எதுவும் வாங்கவும் மாட்டேன். பட் தொட்டியெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். மண் தொட்டி, அப்புறம் பீங்கான் தொட்டி, அந்த மாதிரி தொட்டியெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம் நம்ம வீட்டுக்கு. ஸோ ஒரு ரெண்டு மூணு தொட்டி மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் செடி வந்து அப்படியே ஆல்ரெடி வாங்கி வச்சதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு அப்படியே நம்ம சிட் அவுட்டாக ஃபில் பண்ணியாச்சு. சிட் அவுட்டில் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இடையில வந்து கல்லெல்லாம் போட வேண்டியிருக்கு, கூழாங்கல் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கல்லெல்லாம் போட வேண்டியிருக்கு. அது என்ன சொல்றதுன்னா, அந்த கார்டனிங்குள்ளே உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிருது. இப்போ என்னை விட அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அந்த செடி வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால அதை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோதான். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்ல கூலிங்காக இருந்துச்சு கிளைமேட்டு. பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அப்படியே இருட்டு கட்டி அப்படியே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டு. நமக்கு போய் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு தான் மற்ற வேலை. ஓகே, இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் அண்ட் சிம்பிளான vlog தான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களை அடுத்ததான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.